வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ தம்பியை குளிப்பாட்டு காலைல வாக்கிங் போயிட்டு ஜாக்கிங் போயிட்டு ஓடிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் மேலே வந்தேன். அது முன்னாடியே தம்பி பாத்ரூம் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். ஒன்றும் இல்லைங்க, அப்படி ஒரு ரவுண்ட் அப்படி கடைக்கு போயிட்டு வந்தால 400 ரூபா எடுத்து காலையில் எல்லாமே இந்த டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். அது பெருமைக்கெல்லாம் சொல்லிக்கலாம், பெருமைக்கு எருமை ஓட்டுற கதை ஒன்றுவாங்கல்ல அந்த டிமார்ட்டில் விலை கம்மி தான். பார்க்கிங் வச்சு ஒன்றும் சொல்ல, பார்க்கிங் வச்சு ரொம்ப தூரம் நடக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஏறணும் இறங்கணும், லிஃப்ட்டு போகணும், அலையணும். ஆனால் மிச்சமாகுது காசு. அதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறவங்க பல்கப்பாக வாங்குவாங்க. நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிட்டேன். அது வாங்கினது இல்லாமல் இப்போ நான் கடைக்கு போய்ட்டேன். ஜஸ்ட் நேற்று கடைக்கு போனால் ஒரு 300 ரூபா செலவாகுது. இப்போ கடைக்கு போனால் ஒரு 450 400 ரூபா கிட்ட செலவாகுது. பால் பாக்கெட்டெல்லாம் சேர்க்காமையே. அது என்னதான் இந்த காலத்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பத்தாது போல இருக்குல்ல. ஃபாரின் போய் சம்பாதிங்கன்றாங்க. ஃபாரின் போனால் அந்த ஃபாரினுக்கு ஏற்ற மாதிரி அந்த காசு செலவாகும். ரொம்ப கஷ்டம் இந்த காலத்துலலாம். மிடில் கிளாஸ் லைஃபே ரொம்ப மோசமாயிடுச்சு. அது மாதிரி கோல்டு ரேட்டெல்லாம் நவம்பர் டிசம்பர்லாம் நாங்கள் சீட்டு போட்டோம், மாதம் 2000 ரூபா கட்டுற மாதிரி. 5512 ரூபா என்னமோ இருந்துச்சு. நவம்பர் மாதம், நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் 5 மாதம், 5 மாதம் நாங்கள் 2000 2000 கட்டுறோம். யாருக்கு? என் பேரனுக்கு தான். பர்த்டேக்கு எதுனா வாங்கி கொடுக்கலான்ட்டு ஒரு ஆசை, அதுக்கோசம் நான் சேர்த்து வைக்கிறேன். 5500 ரூபா, 5512 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 6100 சில்லறை. போகிற பக்கம் பார்த்தா ஒரு கிராம் 10,000 வந்துடும் போல இருக்குது கிராம். அப்புறம் நான் கோல்டு வந்து மியூசியத்தில் வச்சு தான் பார்க்கணும். மிடில் கிளாஸ் எல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, நான் பேசினா தோண தோண பேசிகிட்டு இருப்பேன். என்ன வாங்கி வந்துருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, அது இவ்வளோ காசு ஆயிடுச்சு. காமிக்கிறேன் வாங்க. ஒரு பால் ஒரு தயிர், ரெண்டு பால் ஒரு தயிர். ஒரு பால் வந்து இதாக கொதிக்க வச்சிட்டாங்க. ஒரு கொத்தமல்லி கட்டு 10 ரூபா, கருவேப்பிலை மட்டும் ஃப்ரீயாக கிடைக்குது இப்போதைக்கு. மாவு ஒரு பாக்கெட் 4 ரூபா. தக்காளி வந்து ஒரு முழு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன், 25 ரூபா. எங்கள் மருமக ராகின்னு கேட்டாங்க. ராகி மாவா ராகியாக மறந்துட்டேன். ஸோ எதுக்கு இது சொல்லிட்டு இது ஒரு 1/4 கிலோ, இது ஒரு பாக்கெட் வாங்கினேன். இது எவ்வளோ தெரியலையே, ஆயிடுச்சு டோட்டலாக பார்க்குறது. யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது, யார் பாரு, யார் கூப்பிட்ற மாதிரி இருக்குது. ஓகே, அப்புறம் அவரைக்காய் வாங்கினேன். அவரைக்காய் அரை கிலோ 40 ரூபா. இது ஒரு 350 கிராம் இருந்துச்சு, 35 ரூபா. இது சக்கரவள்ளி கிழங்கு 600 கிராம் கிட்ட இருந்துச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 45 ரூபா 50 ரூபா வாங்கிட்டாங்க. ஒரு முருங்காய் 7 ரூபா, ரெண்டு முருங்காய் 14 ரூபா. ரெண்டே ரெண்டு மாதுளை 70 ரூபா இந்த ரெண்டு மாதுளை. இது வந்து 50 ரூபா. அது இல்லாமல் வேறு என்ன வாங்கினேன் ஞாபகம் வர மாட்டேங்குதே.
ஞாபகம் வர மாட்டேங்குது. கீழே வாங்க வாங்க ஞாபகம். இப்போ போய் சூரிக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணணும் தம்பிக்கு, அது ஒரு 180 ரூபா ஆகும். ஆகிடுதுங்க கட கடகடன்னு எதுனா ஒன்று செலவு ஆகினே இருக்குது. மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாம் ரொம்ப, மிடில் கிளாஸ் பிலோ மிடில் கிளாஸ்லாம் ரொம்ப கஷ்டம். கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. எதுனா உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுதா, இழைச்சிருக்கேனா இல்லையான்ட்டு? இன்னைக்கு 32வது நாள் வாக்கிங் போயிட்டு வெயிட் நான் எவ்வளோன்னு பார்க்கல. கொஞ்சம் எனக்கு I feel கொஞ்சம் தொப்பை கம்மியான மாதிரி எனக்கு கொஞ்சம் தெரியுது. உங்களுக்கு எதனா தெரியுதா? ஏன்னா மார்னிங் வந்து டயட் என்னன்னா ஒரே ஒரு தோசை, அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா எனக்கு ஃபுட் ரிவ்யூ ஒன்று போயிருந்தேன், கோதுமை தோசை, எண்ணெய் கிண்ணெய் எதுவும் ஊற்றலை, அவ்வளோதான். ஃபுட் ரிவ்யூவில் போயிட்டு நேற்று காலையில் வந்து ஒன்றும் சாப்பிடல. மத்தியானம் வந்து ஒரு கப் ரைஸ் மட்டும்தான் எடுத்தேன். ஈவினிங் வந்து ஃபுல் வீடியோ இந்த ஃபுட் ரிவ்யூ எடுக்கின்றதால சரி சாப்பிடாம போயிட்டேன். அங்கே போயிட்டு நல்லா சாப்பிட்டேன் நான். எல்லாத்தையும் சாப்பிடணும் இல்லையா, ஃபுல்லாக சாப்பிட்டேன். அந்த ஃபுட் ரிவ்யூ வந்து என்னென்னா இன்னிங்ஸ் கஃபே கீழ்கட்டையில் இருக்குது, போய் சாப்பிட்டு வந்தேன். அந்த வீடியோ இன்னைக்கு மத்தியானம் 1 மணிக்கோ 2 மணிக்கோ நான் போடுறேன், பாருங்கள். நம்ம அந்த பக்கம் இருக்கிறவங்க இல்லாட்டி அங்கே போகிறவங்க suresh babu 250 என் பேரை சொன்னீங்கன்னா 15% டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைப் போட்டு சாப்பிடணும். எப்படி இருக்குது? நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டங்க. அது என்ன ஐட்டம்னா சிக்கன் பாப்கார்ன், அப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை ப்ரான். இது நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ் நிறைய சாப்பிட்டேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கத்தாரில் இருக்கார் இளங்கோன்ட்டு, அவருடைய மறு மாப்பிள்ளை இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு போய் கிரிக்கெட்டெல்லாம் விளாடலாம், ஃபுட்பால்லாம் விளாடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோ இன்றைக்கி மத்தியானம் 1 மணிக்கோ 2 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய ஃபஸ்ட்டு ஹோட்டல் ரிவ்யூ எப்படின்னு பாருங்கள். அங்கே ஒரு கோதுமை தோசை, எண்ணெய் இல்லை பாருங்கள். சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு வாக்கிங் போயிட்டு நேற்று ரிவ்யூ போனதால் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் டயட் நான் நினைக்கிறேன். I feel. என்ன ஒரு தொட்டுக்கிறது என்ன இருக்கா? என்ன சட்னி? கார சட்னியா?
ஆமாங்க, வெங்காயம்.
கொஞ்சம் அது கூட கலோரி ஏறினாலும் ஏறிடும். ஆ போதும். சாய்ராம் வாங்க. இன்னும் ஒரு தோசை, கொஞ்சோண்டு சட்னி. இனிமேட்டு என்னென்னமோ சாப்பிட்டோம். நேற்று நல்லா சாப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் டயட் இருக்கணும். என்றைக்குன்னா ஒரு நாள் சாப்பிட்லாம், அதுக்கேற்ற மாதிரி ஓடணும். இன்றைக்கி ரொம்ப ஓடிட்டேன், முட்டியெல்லாம் பயங்கர வலி இன்னைக்கு. அப்பா சட்னி சூப்பராக இருக்கு, உயிரே வருது. தர்மீஸ் நான் மறந்துட்டேன். வெள்ளரிக்காய் எதனா இருக்கா உள்ள வீட்டில் ஒரு 12 மணி சாப்பிட்றதுக்கு?
அப்புறம் நேற்று ஹோட்டல் பற்றி சொல்கிறேன். அந்த ஹோட்டலில் ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொல்லுவேன், எது சாப்பிட்டா நல்லா இருக்குன்னா பண்ணவங்களை கூப்பிட்டு பாராட்டணுன்ட்டு. நேற்று ஹோட்டல் செப்பை கூப்பிட்டேன் நான். நல்லா சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் கிளம்பிட்டான்னு கிளம்பிட்டோம். இருந்தாலும் உங்க உக்காந்துட்டேன் நான். அந்த இந்த இதை ப்ரிப்பேர் பண்ண கூப்பிடுங்கன்னா வந்தார். நல்லா பேசினார் என்கிட்ட. அவர் யாருன்னா நல்லா ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க, எங்க சூப்பராக இருக்குங்க, நீங்கள் பண்ண டிஷ்ஷெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்டஃப்டு சிக்கன், பட்டர்ஃப்ளை ப்ரான், சிலது என் வாயில் நுழையல, அந்த மாதிரி ஐட்டம்லாம் சூப்பராக இருந்துச்சு. கை கொடுத்தேன், நல்லா பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அவர் சொன்னார், தாமு செப் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டூடெண்ட் அவர், செம்மையாக பண்ணியிருந்தார். ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் ஒருத்தர் பாராட்டினா அவர் சந்தோஷப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷப்பட்டார். அவருக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். அடுத்து நாங்கள் ஃபேமிலியோட ஒரு நாள் போவோம், போகிறப்ப வீடியோ போகிறோம். அந்த பக்கம் கீழ்கட்டில் இருக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் அடுத்த 1 மணிக்கு வர வீடியோவில் லிங்க் தரேன். 1 மணிக்கு 2 மணிக்கு போஸ்ட் பண்ண போகிறேன், எடிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஹோட்டல் போகிறவங்க போங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். suresh babu அதை சொல்லிட்டேன் இல்லையா, என் பேர் சொல்லிட்டு போனால் உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட். என்ன கிண்ண எதுவுமே நீங்கள் தோசையில் சல்லுன்னு இருக்குது. ஓகே, ரொம்ப பேச உங்க போர் அடிச்சிடும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் கத்தாரில் இருக்கிற நம்ம பிரதர் இளங்கோ அவங்க ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 2 பொண்ணுங்க, ஒருத்தங்க ரிலையன்ஸில் பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாங்க, ஒருத்தங்க டாக்டரு. அவங்க 2 பேருக்கும் என்னுடைய ஹாய். நல்லா இருக்கீங்களாம்மா? ஃபேமிலியோட ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.